இந்த மிகப்பெரிய போராட்டமானது ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. என்ன நடக்க போன்றது அடுத்த. சிங்கள மக்களும் இதுக்கு முழு ஆதரவு வழங்கின இந்த காற்றாலைக்கு. பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா எங்களோட உறவுகள் வந்து கொண்டிருக்கணும். வீதி தடைகள் மற்றும் போலீஸ், அதிக போலீஸ் பாதுகாப்பு. போலீஸ் பார்த்தீங்கன்னா தண்ணி அடித்து கலைக்கக்கூடிய அந்த வாகனமும் கொண்டு வந்து இதில் கடமைக்கு அமர்த்தப்பட்டிருக்க. இந்த போராட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோத்தா கொழும்புல கொட்டி தீர்க்கும் கனமழை பார்த்து. வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அடமழை கொழும்புல பெய்து கொண்டிருக்கு. இப்போ கொஞ்சம் விட்டுருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் எங்களோட மன்னார்ல இருந்து எங்களோட உறவுகள் வந்து தங்களோட மண்ணை காப்பதற்காக இங்கே மிகப்பெரிய போராட்டம் ஒன்றை மேற்கொள்ளினோம் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால். அது சம்பந்தம் இந்த காணொளி அமைய போது. அந்த சேனலுக்கு புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. என்ன நடக்குன்னு சொல்லி இங்கே பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி செயலகத்துக்கு முன் பக்கத்தில் எங்களோட மன்னார் உறவுகள் வந்து மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கினோம். அது சம்பந்தம் இந்த காணொளி அமைய போது. காணொளியை ஃபுல்லாக தொடர்ந்து பாருங்க, இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி. போலீஸ் பார்த்தீங்கன்னா தண்ணி அடித்து கலைக்கக்கூடிய அந்த வாகனமும் கொண்டு வந்து இதில் கடமைக்கு அமர்த்தப்பட்டிருக்க. ஒரு தொகை போலீஸார் வாகனங்களை குமிக்கப்பட்டு கொண்டிருக்கணும். கொழும்புல கொட்டி தீர்க்கும் கனமழை பார்த்தீங்கன்னா இப்போ அடித்து பெய்து கொண்டிருக்கு. எல்லாரும் ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறோம். இப்போ நாங்கள் கோல் ஃபேஸில் நிற்கிறோம். அப்பவும் சொன்னேன் பாரதி அன்னைக்கு, இன்றைக்கு வந்து போவோண்டா நிற்போம்னு சொன்னால் பாரதி அண்ணன் இல்லை இல்லை போவோம்னு சொல்லி கூட்டி வந்து கடைசியாக மழையக்க மாட்டேன். நானே போய் சொல்கிறேன், என்னை கூட்டி வந்து கடைசியாக இப்படி வச்சிருந்து இன்றைக்கு மழைக்கு நினைக்கிறீங்க. இப்போ புதுசாக கட்டி கொண்டிருக்கும் கடலுக்கு கட்டுற நகரம் பார்த்தீங்கன்னா மழையில் எப்படி தெரியுதுன்னு பாருங்க. அவ்வளோத்துக்கு அடமழை பார்த்தீங்கன்னா நானும் பாரதி அண்ணையும் நனைஞ்சிட்டேன். தலை ஃபுல்லாக நனைஞ்சு கிட்டத்தட்ட என்னென்ன வஸ்கோடு தண்ணி அடிக்குது, தூவானம் அடிக்குது. ஒரு மாதிரி மழை இப்போ ஓரளவு தூறி கொண்டிருக்கு, விட்டுட்டு ஃபுல்லாக. பாருங்க, அவங்கள சைனாக்காரன் கட்டி கொண்டிருக்கிறத இவ்வளோத்துக்கு வந்துட்டேன்னு சொல்லி. அப்பவும் நான் சொன்னேன் பாரதி அன்னைக்கு போவேண்டாம் போவேண்டாம் போவேண்டாம்ண்டு. இல்லை இல்லைன்ட்டு கூட்டி வந்து மழைக்கு நனைக்க வச்சு இங்கே கடையெல்லாம் போட்டு தேத்தனி பண்ணி குடிப்போம்டா. இப்போ முன்னும் தலையை சொரிஞ்சுட்டு போகுது.
கடல் வந்து நல்ல ஒரு கிளியராக இருக்குது. அதாவது இந்த மழை என்றாலும் தண்ணி கலங்கலை. சில இடங்கள்ல தண்ணி கலங்கி இருக்கு, இந்த இடத்துல தண்ணி கலங்கலை. ஒரு மழைக்கு எவ்வளவு கழிவு வந்து கடற்கரையில் ஒதுங்குதுன்னு பாருங்க. இந்த செருப்புகள், பொலித்தீன்கள், பிளாஸ்டிக்குகள் வந்து ஒதுங்குது. என்னென்னா கோல் பீஸில் காலங்காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குதிரைகள் பவனி மற்ற இராணுவத்து நாணி நடை எல்லாம் நடக்கும். ஆனால் இந்த கொண்டே காணையில் போய்க்கொண்டிருக்கோம், பார்ப்போம். இதுகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பெரும்பான்மையாங்களுக்கு. போர்த்துகேசர், ஒல்லாந்தர், பிரித்தானியர் கால பகுதிகளில் பயன்படுத்தப்பட்ட பீரங்கிகள். பாரதி என்ன இந்த இடத்துல பெரிய ஒரு பண்படி கொண்டு இருக்குது. என்ன பண்ணுன்னு சொன்னால் இந்த பீரங்கியை வச்சு பதைக்குது. அந்த ஆளையும் அஞ்சு ஒருத்தன் பதைச்சு கொண்டு இருக்கிறார்.
எடுக்க வேண்டாம், எடுக்க
ஓ, எடுக்க வேண்டாம்னு சொல்லி கொண்டு நிற்கிறாள்.
வந்து எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். சரி பார்ப்போம். இங்க பாருங்க, அதுல பெரிய கப்பல் ரெண்டு ஒன்று நிக்குதா?
ஒன்று தான் தெரியுது.
ஒன்றாம் தெரியுதானே?
எனக்கே ஒன்று தெரியுது, உங்களுக்கு ரெண்டு ஒன்று தெரியுது கண்ணுக்கு. அந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா எங்களோட உறவுகள் வந்து கொண்டிருக்கீங்கன்னா ஆர்ப்பாட்டத்துக்கு வலு சேர்க்கும் முகமாக. கடந்த ஒரு மாதத்துக்கு முதல் ஜனாதிபதிக்கு மனு கையளிக்கப்பட்டது இந்த காற்றாலை திட்டத்தை நிப்பாட்டச் சொல்லும் வகையில். அந்த இடத்தை பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி ஒரு மாதம் அவகாசம் கேட்டிருந்து அதுக்கு பிற்பாடு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியவில்லை. அதைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்தை தங்கள் மண்ணை மீட்டு தருமாறு இந்த இடத்தை எங்கள் உறவுகளால் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் உண்டு முன்னெடுக்கப்படுகிறது, போராட்டம் உண்டு. வீதி தடைகள் மற்றும் போலீஸ் அதிக போலீஸ் பாதுகாப்பு போன்ற இந்த இடத்துல இருக்குது. பதாதைகள் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் உறவுகளால் ஏற்றி வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பதாதைகள் ஏந்தப்பட்டு எங்கள் உறவுகளால் இந்த இடத்துல இப்பொழுது ஆர்ப்பாட்டம் அமைதியாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. மிகவும் எழுச்சி பொங்கி மண்ணை மீட்பதற்காக பார்த்தீங்கன்னா இந்த உறவுகள் இந்த இடத்துல வந்து இந்த வெயிலுக்கே பாருங்க, இதில் சின்ன குழந்தைகள் எல்லாம் வந்து ஆர்ப்பாட்டம் செய்கிறதுக்காக முன் வந்து நிற்கணும். சிங்கள மக்களும் இதுக்கு முழு ஆதரவு வழங்கின இந்த காற்றாலைக்கு எதிராக. பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் பேரவை எழுச்சி வந்து இந்த இடத்துல முழு சப்போர்ட் வழங்குது. எங்கள் மன்னர் மண்ணில் இந்த காற்றாலை அமைக்கக்கூடாது என்று.
சேவ் மன்னார் ஐஸ்லாண்ட் என்ற மாதிரி இதில் பதாதை ஒன்று ஏந்தப்பட்டிருக்குது பாருங்க. மன்னார் தீவை இலங்கை வரைபடத்தில் நீக்கும் கனிய வள கொள்கையும் அழிவுக்கான காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தையும் உடனடியாக நிறுத்தவும் என்று சொல்லி இந்த இடத்த பதாதைகள் ஏற்றப்பட்டு மிகப்பெரிய ஒரு போராட்டம் இந்த இடத்த இடம்பெற போகுது. என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுதுன்னு இருந்து பார்த்தா தான் தெரியும். மதகுருமார் பிக்குமார் வந்து இதுக்கு ஆதரவு முதலே வழங்கி இந்த மன்னார் போராட்டத்தில் அதில் உள்ள இன்றைய தினமும் இந்த இடத்துக்கு வந்து ஆதரவு வழங்கினோம்.
තොප්පිය දාන් ඉන්න අමතක වුණානේ.
அதிகளவான போலீசார் இந்த இடத்துல கடமைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா இப்போ போலீசார் வந்து கொண்டு இருக்கணும். அங்கேருந்து கிட்டத்தட்ட 4-5 வாகனத்தில் போலீசார் வந்து கொண்டு இருக்கணும். போராட்டத்துக்கு விசேடமாக வந்த போலீசார் இந்த இடத்துல வந்திருக்கணும்.
සලස්සන්න. මොකද වෙන්න ඕන? ඒ දේ අනිවාර්යයෙන්ම කරනවා. ජනාධිපති ලේකම් කාර්යාලයට පස් දෙනෙක්ට යන්න ලෑස්ති කරලා තියෙනවා.
අපි මෙතන සංවිධාන ගොඩක් ඉන්නවා.
හරි, කීයක්ද ඕනේ?
අපි කොහොමත්
ඒක ඇතුලේ ලොකුවට ඉඩ නෑ ජැක්සන්, ඔයා එකපාරක් ගියා.
ඔව් නෑ මෙහෙමයි මේ යනකොට සරල ප්‍රශ්නේ මේ අය මන්නාරමේ ඉඳලා ඇවිල්ලා ඉන්නේ. ප්‍රශ්නයක් කියන්නේ. එකක් විරෝධතාවය දැක්වීම, අනිත් එක අදහස කියන එක. කොහොමත් ඔතන ගිහිල්ලා සාකච්ඡාවක් අරගෙන උත්තරේ ගන්න නම් අපේ විරෝධතාවය යනවා 10ක් යන්න ඕනේ. 10ක් සංවිධාන ගොඩක් ඉන්නවා. 10ක් යනවා. හැබැයි මෙතන බාධා කරන්න එපා. අතන වහන්න නෙමෙයි යන්නේ.
නෑ නෑ එහෙම නෑ.
නෑ දැන් මෙතන යන්න වෙන්නේ.
නෑ නෑ, මේ මෙතන ඉඳන් ඕන තරම් කරමු.
නෑ, නෑ,
අපි ඊළඟ පස්සේ බෑ බෑ.
අරගෙන ජනාධිපති ලේකම් කරන්නේ. අරගෙන ජනාධිපති ලේකම් මෙතන කාපාකේ
වාදයක් ඕනේ නෑ, වාදයක් ඕනේ නෑ.
වාදයක් ඕනේ
දැන් මෙතන වෙන්නේ අපි ආවේ අතන ගිහිල්ලා සාමාන්‍ය උද්ඝෝෂණයක් කරලා සාකච්ඡාවක් කරන්න. දැන් ඔබතුමා මේ කරන එක ලොකු වාදයක් විතර ඇති වෙන්නේ.
වහගන්න බෑ.
නෑ නෑ, හරි. දැන් අපි කිව්වා අපි ගේට්ටුව වැහුවේ නෑ. ගේට්ටුවටත් දුරයි තව ගොඩක්.
10ක්
ඒක දැන් ඒක ඔබතුමා කතා කරන්න. අපි එතෙන්ට ගියත් අපිට සාකච්ඡාව ඕනේ. නෑ නෑ ඒක හරි. නමුත් මිනිස්සු අර ඉඳන් ඇවිල්ලා කාපාක් එක්ක උද්ඝෝෂණය කරන්න පොඩ්ඩක් එහාට
හරි හරි, තව පොඩ්ඩක්
නෑ නෑ, පොඩ්ඩක් නෙමෙයි.
ජනතාවනි එකතු වෙන්න, ජනතාවනි එකතු වෙන්න, එපා එපා අත තියන්න එපා දෙන්න, අත තියන්න එපා දෙන්න, සංවර්ධනයේ සංවර්ධනයේ.
එන්න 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 එන්න.
So we protest here. No problem. Then tell we will go. Okay. So we'll මේ ලොරියට මෙහාට අපි එන පාරට පේන්න දාගමු උද්ඝෝෂණය. ලොරි ඔක්කොම ගන්න.
ලොරිය ගන්න.
මෙහෙම ඕගොල්ලන්ට පේන්න මේක කරන්න අපිට ඕනේ නෑ. අපිට ඕනේ මේ මිනිස්සුන්ට මෙතෙන්ට පේන්න.
මේ ලොරිය ගන්නකෝ.
ලොරිය ඔක්කොම එහෙනම් ගන්න කියන්නකෝ ලොරි.
හරි.
මොකද මේ පේමන්ට් එක හිටියොත් අපිට ප්‍රශ්න වෙන්නේ ඕගොල්ලෝ කිව්වට. මේක පේමන්ට් එක මිනිස්සුන්ට යන්න තියෙන තැන මේක. හරිද? ඕගොල්ලෝ ලොරි ගහලා බස් ගහලා තිබ්බම උද්ඝෝෂණය කරන්න බෑනේ මෙතන. ඒ නිසා ඕගොල්ලෝ මේවා අයින්
விசேட போலீஸ், அதாவது இந்த போராட்டங்களை விசேட போலீஸ் அதிகாரிகள் கடமைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார். இந்த மிகப்பெரிய போராட்டமானது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடக்க போன்றது அடுத்த காணொலியை தொடர்ந்து பாருங்க.